நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் நமசிவாய. ஓம் varahi அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு kan thirushti நீங்கிறதுக்கு ஒரு அருமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். மிக மிக எளிமையான அருமையான பரிகாரம் இது. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எல்லாருமே நம்ம அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்போம். கண் திருஷ்டிக்கு அவ்வளோ பெரிய சக்திகள் இருக்குது. பாருப்பா அப்படின்னு கூப் சொன்னாலே அதனுடைய பாதிப்புகள் நம்ம வந்து சேரும். அந்த பாதிப்புகளிலிருந்து நீங்குவதற்கும் கண் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எதிர்மறை சக்திகளை பல வகை இருக்குது. அந்த எதிர்மறை சக்திகளில் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தா கண் திருஷ்டி. கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவங்க அந்த கண் திருஷ்டிலேருந்து வெளியில் வருவதற்கு ஒரு போராட்டமே நடத்தணும். தொழிலில் கண் திருஷ்டி ஏற்பட்டுட்டு அப்படின்னா அந்த தொழிலில் நிச்சயமாக நமக்கு வருமானம் கிடைக்காது, அது நல்ல முறையில் நடைபெறாது, அது நஷ்டம் மட்டும்தான் ஏற்படும். அதே போல் ஒரு வீட்டில் புதுசாக ஏதோ ஒரு பொருள் வாங்கி வச்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த பொருளால் கண் திருஷ்டி ஏற்படுதுன்னா அந்த பொருள் எந்த வகையிலும் நமக்கு உபயோகப்படாது. அது மட்டும் இல்லாமல் அது நமக்கு பெரும் அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். நம்முடைய முன்னேற்றம் ஒவ்வொன்றுக்குமே கண் திருஷ்டிங்கிறது ஏற்படும். இந்த கண் திருஷ்டி ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா நம்முடைய முன்னேற்றம் தடைபடுறதோடு இல்லாமல் நமக்கு பல வகைகளையும் பிரச்சனை ஏற்படுத்தும். இப்படி அனைத்து வகை பிரச்சனையையும் நீக்குவதற்கு கூடிய எளிமையான பரிகாரம் நம்ம வீட்லேயும் செய்யலாம், தொழில் செய்யும் இடத்துலையும் செய்யலாம். கண் திருஷ்டிலேருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஆகாச கருடக்கிழங்கை வாங்கிக்கோங்க. அதை மஞ்சள் கலந்த தண்ணீரால் சுத்தம் செஞ்சு அதை முழுவதுமே மஞ்சளை தடவி குங்கும பொட்டை வைங்க. ஒரு கருப்பு நிற கயிறுனால கட்டி நிலைவாசலுக்கு வெளியில் கட்டிடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால கண் திருஷ்டிகள் எதுவுமே அண்டாது. நிலைவாசலுக்கு ரெண்டு புறமும் நல்லா பழுத்த எந்தவித கரும்புள்ளிகளும் இல்லாத ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் இன்னொரு பக்கம் குங்குமத்தையும் தடவி நிலைவாசலில் வச்சிடுங்க. இது இந்த மாதிரி செய்யறதுனாலையும் கண் திருஷ்டிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். மூன்றாவதாக இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், மூன்று வகையான தீர்த்தம் நமக்கு தேவைப்படும். உங்கள் இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோவிலில் ஏதாவது ஒரு குளம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதுலேருந்து இப்போ ஒரு சிவன் கோவில் இருக்குன்னா ஒரு மூணு சிவன் கோயிலோட தீர்த்தத்தை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அம்பாள் கோவில் இருந்ததுன்னா அங்கே மூணு வகை தீர்த்தத்தை எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னாக்கா பெருமா கோயில் இருந்தாலும் அந்த குளத்தில் தண்ணீர் எடுத்துகிட்டு அதே மாதிரி பெருமா கோயிலில் மூணு, இப்படி மூணு வித கோவிலில் நீங்கள் தீர்த்தத்தை எடுத்துக்கோங்க. அது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா கலந்துக்கோங்க. இந்த மூன்று தீர்த்தத்தையும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளாக இந்த மூணு தீர்த்தத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கலந்துக்கிட்டு இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிச்சு விடணும். கையால் தெளிக்காதீங்க, மாவிலை இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்படி எதுவுமே இல்லைனாலும் வெற்றிலை இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதை இந்த வெற்றிலை இந்த இலைகளை கொண்டு நீங்கள் வீடு முழுவதும் நல்லா தெளித்து விடுங்க. இந்த மாதிரி தெளிக்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் வெளியேறிடும். எப்பொழுதுமே சாம்பிராணி போடும்போது வெண்கடுகு சேர்த்து போட்டு பாருங்கள். இதுவுமே நமக்கு திருஷ்டிலேருந்து நம்மளை பாதுகாக்குது. இப்படி நிறைய வகையான திருஷ்டி கழிக்கிறதுக்கு நம்ம நிறைய பொருட்கள் யூஸ் பண்ணுவோம். இது எல்லாத்தையும் விட இந்த மூன்று விஷயங்கள் நம் வீட்டில் இருக்கும் அனைத்து வித துர்சக்திகளையும் கெட்ட சக்திகளையும் கண் திருஷ்டி அனைத்தையுமே நீக்கும். நம்முடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாதவங்க நிச்சயமாக யாருமே இருக்க மாட்டாங்க. அது வெளியாட்களாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருந்தாலும் சரிங்க. அதை அந்த வந்து நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த மூன்றுமே. இது மூணுத்தையுமே நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் அனைத்து வித கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய கண் திருஷ்டியிலிருந்து, பொல்லா கண்ணிலிருந்து நம்ம விடுபடலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அன்னையின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.